Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Kancheepuram S M Silks தாங்க. Coimbatore Kancheepuram S M Silksனா பேர் போன இடம் அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரியும். Near G P Signal. So இங்க பாத்தீங்கன்னா மெகா clearance sales ஆரம்பிச்சிருக்காங்க. நம்ம S M Silksல மெகா clearance சேல்ஸ்னா யாருனாலையும் நம்ப முடியாது. பியூரிட்டி, பட்டுலேயே பிறந்து பட்டுலேயே வளர்ந்து பட்டுலேயே ஆட்சி செய்யும், Coimbatore ஐ ஆட்சி செய்யும் நம்ம S M Silks தாங்க. செவன்டீஸ்ல இருந்து S M Silks பத்தி தெரிஞ்சவங்க நிறைய பேர்த்துக்கு தெரியும். ஸோ அவங்களுக்கெல்லாம் இந்த வீடியோ உங்களுக்காக வேண்டிய என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நான் சொல்ல வரேன்னா, சனி ஞாயிறு. ஸோ இந்த டேட் கொடுத்துருக்கிறோம் பாருங்க. இந்த டேட்ல சனி ஞாயிறு வந்தீங்கன்னா டூ டு செவன் இந்த மெகா clearance சேல்ஸ்ல நீங்க பாத்துக்கலாம். சோ பட்டு மட்டும் இல்லைங்க, இங்க பாருங்க த்ரீ டபுள் நைன் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு மணிப்பூரி காட்டன் சொல்லுவாங்க இல்லைங்க, அந்த சாரீ தாங்க. சோ இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேல விற்கிற சாரீஸ். அந்த ரெண்டு நாள் மட்டுமே த்ரீ டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க, முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. குவாலிட்டி வைஸ்ல நம்ம சொல்லியே ஆகணும். நான் கையில வச்சிருக்கிறது பாருங்க, பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். த்ரீ டபுள் நைன்னா சான்ஸ்லெஸ் அப்படின்னு சொன்னாங்க. இந்த ரெண்டு நாளுக்கு மட்டும்தான் இந்த ரேட்டுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோஸ் எல்லாம் ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கன்னா நிறைய ஃபேப்ரிக்ல நான் பின்னாடி உங்களுக்கு காமிச்சிருப்பேன். ஸோ மறக்காம இந்த டேட் டூ டு செவன் சனி ஞாயிறு வந்துட்டீங்கன்னாவே நம்ம இந்த clearance சேல்ஸ்ல ஜாயின் பண்ணிக்கலாம். இப்படி ஒரு அதிரடி ஆஃபர் S M Silks கொடுத்தது உண்மையிலுமே ஒரு சூப்பரானதுங்க. ஏன்னா இப்ப வர இந்த கிறிஸ்மஸ், பொங்கல், நியூ இயர் எல்லாம் கிஃப்ட் வைஸ்ல கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீங்க மிஸ் அவுட் பண்ணாம வந்தீங்கன்னா நான் காமிச்சிட்டு இருக்கிற இந்த ஃபேப்ரிக் மட்டும் இல்லைங்க, பிப்டி பர்சன்ட் ஆஃபர்லையும் கூட நம்மளுக்கு வந்து பட்டு சாரீஸ் இருக்கு. அது பிரைடல் பட்டு சாரீஸ் இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் டீச்சர் சாரீஸ், ஆபீஸ் சாரீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குவாலிட்டிலையுமே நல்லா அந்த வால்யூம் வைஸா இருக்கு பாருங்களேன், நல்லா இருந்தது. இதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ் வந்து அந்த லோகோஸ் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு. வேணும்னா டக்குன்னு வந்து இந்த ஃபோன் நம்பர் இருக்கு பாருங்க, இதுல நீங்க புக்கிங் கூட பண்ணி வச்சுக்கலாம். வந்துட்டு விசிட் பண்ணி பார்த்துட்டு கடை ஃபுல்லா பார்த்துட்டு என்னென்ன பிடிக்குதோ அதெல்லாம் சாஃப்டி, அது ஹேண்ட்லூம் சாஃப்டி, கைத்தறியிலிருந்து அப்படியே வந்திருக்கிற soft silk sarees and then பட்டு சாரீஸ், இதெல்லாம் நீங்க கண்டிப்பா பார்த்தே ஆகணும். ஏன்னா வந்து டிஸ்கவுண்ட் ரேட்ல போட்டிருக்கிறாங்க. அதனாலதான் நேர்ல விசிட் பண்ண சொல்றோம். ப்ரீ புக்கிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த சாரீ எனக்கு எடுத்து வச்சிருங்க, நான் வந்துடுறேன்னு சொன்னேன்னா இந்த நம்பருக்கு பாருங்க, S M Silks, இந்த நம்பருக்கு நீங்க ஃபோன் கால் பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும்னா கண்டிப்பா நம்ம S M Silks வந்தே ஆகணுங்க. S M Silks பேரு போன காஞ்சிபுரம் சில்க் தாங்க. ஸோ இப்ப பார்த்துட்டு இருக்கிற பியூர் பட்டு சாரீங்க, நான் சொன்ன மாதிரியே பியூர் பட்டு சாரீங்க. ஸோ இதெல்லாம் வந்து கைத்தறி ஹேண்ட்லூம் சொல்லுவாங்களே, நெசவார்களால் நெய்யப்பட்ட பியூர் பட்டு சாரி கலெக்ஷன்ல பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி மாடல் பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ ட்ரிபிள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ பட்டு ஒண்ணு காமிச்சிடலான்னு நான் இப்ப காமிச்சிருக்கிறேன் த்ரீ ட்ரிபிள் நைனுக்குங்க. இனிமே உங்களுக்கு பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கிற சாரீஸ் இருக்கு. ஃபோர் டபுள் நைனுமே த்ரீ டபுள் நைனுமே உங்களுக்கு நான் காமிச்சிருவேன். முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா, நானூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. இப்ப நீங்க பாத்துட்டு இருக்கிற இந்த சாரீ பாத்தீங்கன்னா மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்குங்க. சிக்ஸ் தௌசண்ட் உள்ள ப்ரொக்கைல் பியூர் சில்க் மார்க், அப்படியே தகுடு மாதிரி கைத்தறி இருந்து எடுத்து கொண்டு வர சாரியில நீங்க பாத்துட்டு இருக்கிறீங்க. ஸோ இந்த சாரீஸ் எல்லாம் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. அது இந்த ரெண்டு நாள்ல நம்ம மட்டுமே தான் இந்த மெகா சேல்ஸுங்க, கிளியரன்ஸ் சேல்ஸுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ஒரு காட்டன்ல பார்த்தரலாமா, ஒரு சில்க் ஃபேப்ரிக்ல பார்த்தரலாமா? ஸோ இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஜக்கார்டு மாதிரி வருங்க. இந்த ஜக்கார்ட் சாரீஸ் பாத்தீங்கன்னா ஃபோர் டபுள் நைனுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃபிஃப்டி சிக்ஸ் ஹண்ட்ரட் உள்ள ரேட் உள்ளதுங்க. இது இதுக்கு ஒரு ப்ரொக்கைல்டா ஒரு பிளவுஸ் போட்டீங்கன்னா நல்லா ஹை ரேஞ்ச் லுக் கொடுக்குற ஒரு கலெக்ஷனுங்க. இதுல காப்பர், சில்வர் அண்ட் கோல்டன் எல்லாத்துலயுமே நம்மளுக்கு இந்த ஜரி வந்துருதுங்க. ஸோ இதோட லோகோஸ் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஜரி அண்ட் கீழே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன ஒரு கோடு மாதிரி வந்திருக்கு. நீட் அண்ட் எலகண்ட் லுக் அப்படின்னு நம்ம சொல்லலாங்க. நல்லா இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் இந்த மெகா சேல்ஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா பட்டுப்போல் மின்னும் சாரி இந்த சாரீங்க. ஸோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ரேஞ்சில் உள்ள சாரீஸ் த்ரீ டபுள் நைன் முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ஸோ இந்த சேல்ல தான் நம்மளுக்கு இந்த சாரீஸ் எல்லாம் இந்த ரேஞ்சுக்கு கொடுக்க முடியும். சனி ஞாயிறு மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. ஸோ இந்த வீடியோ வந்ததையுமே சனி ஞாயிறு டேட் கொடுத்துருக்குறோம் பாருங்க. இந்த டேட்ல மெகா கிளியரன்ஸ் சேல்ஸ் வருது. உங்களுடைய எலகன் டைம்ல தான் நாங்க கொடுத்துருக்குறோம். நீங்க வந்து விசிட் பண்ணி பாருங்க. எஸ்எம் சில்க்ஸ் பேர் போன Kancheepuram பட்டுமும் நம்மளுக்கு வந்து பிப்டி பர்சன்ட் ஆஃபர்லுக்கு நெக்ஸ்ட் வீடியோல வரும். இந்த வீடியோ பார்த்துட்டு அந்த வீடியோவை நீங்க பாத்துருங்க. இப்ப Christmas, new year and Pongal எல்லாமே லைன் பை லைன் வந்துகிட்டு தான் இருக்குதுங்க. ஸோ நீங்க கிஃப்ட் சாரி கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு இந்த மாதிரி சாரீஸ். முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு நான் ரெண்டு சாரி காமிச்சிருக்கிறேன். ஒண்ணு வந்து மணிப்பூரி, முதல்ல காட்டன் சாரி காமிச்சு பாருங்க, அதுவுமே இந்த சாரியுமே உங்களுக்கு முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய். ஸோ நெக்ஸ்ட் சாஃப்டில பார்க்கலாங்களா? Soft, pure soft handloom soft silk saree, கைத்தறில இருந்து அப்படியே வர்ற ஒரு soft silk saree, pure soft சில்க்ல நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, பட்ஜெட் ரேஞ்ச்ல இருந்து நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா இது வந்து பியூருங்க. கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் நைன் தௌசண்ட் உள்ள சாரீஸ் உங்களுக்கு வந்து ஃபைவ் தௌசண்ட் சிக்ஸ் தௌசண்ட் அந்த மாதிரி உங்களுக்கு ரேட்ல கொடுத்துருவாங்க. நான் ரேட் வைஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே கம்மியா தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து நான் இதுல வந்து ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கும். அதனால நான் உங்களுக்கு வந்து அப்படியே ரேண்டமா உங்களுக்கு டிசைன் காமிச்சிடுறேன். நீங்க பர்ச்சேஸ் பண்றது வந்து five thousand to six thousand நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா எட்டாயிரம் உள்ள சாரீஸ் உங்களுக்கு வந்து அப்படியே கம்மியா கொடுக்குறாங்க. ஆஹ் அது போக உங்களுக்கு வந்து ஐயாயிரம் உள்ள சாரீஸ் உங்களுக்கு வந்து த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி வரும். ஸோ தாராளமா நீங்க வந்து வந்து பார்த்துட்டு இந்த ஆஃபரை நீங்க மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. பியூர் வேணும்னா நம்ம எஸ்எம் சில்க்ஸ் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. பியூரிட்டிக்கு நம்ம கேரண்டி, அது போக அவங்களும் கேரண்டி. ஸோ நீங்க விசிட் பண்ணி பாருங்க. சனி ஞாயிறு இந்த மெகா clearance sales ஆரம்பிச்சிருக்குது.
ஸோ அழகழகா இருக்குதுங்க சாரீஸ். உண்மையிலுமே கலர் எல்லாம் எடுத்து எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது. நம்மளும் இந்த கிளியரன்ஸ் சேல்ஸ்ல சேர்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா வந்து குவாலிட்டி வைஸ்ல நம்ம ஃபீல் அவுட் பண்ணி பார்க்கணுங்க. நீங்க ஃபீல் அவுட் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய பர்ச்சேஸ் ஆரம்பிச்சுக்கோங்க நம்ம எஸ்எம் சில்க்ஸ்ல. ஸோ சனி ஞாயிறு கண்டிப்பா மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ வெளியே வந்ததுமே சனி ஞாயிறு டேட் கொடுத்துருக்குறேன் நான் முன்னாடியே, அந்த டேட்ல செக் அவுட் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ ஸ்டாக் clearance சேல்ஸ் கிடையாதுங்க. இது ஒரு கிளியர் மெகா கிளியரன்ஸ் சேல்ஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நம்மளுக்கு இன்டர்நேஷனல் சாரீஸ் டே அப்படின்ட்டு ஒன்று வருது, அதுக்கு வேண்டி கொடுத்த இந்த ஆஃபர் தாங்க. ஸோ தாராளமா நீங்க வந்து இந்த இடத்துல வந்து நீங்க செக் அவுட் பண்ணி பார்த்துக்குங்க. சூப்பரா இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாம்.
அவ்வளோ பியூட்டிஃபுல்லான பியூரிட்டியில நீங்க பாத்துருக்கீங்க. சாஃப்ட் சில்க் சாரீஸ்ல பாத்துருக்கீங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸோ எதா இருந்துட்டாலும் இந்த டவுட் வேணும்னா இந்த ஸ்க்ரால்ல போயிட்டு இருக்கிற நம்பருக்கு எஸ்எம் சில்க்ஸ்ன்னு கொடுத்துருக்குறோம் பாருங்க. இந்த நம்பருக்கு நீங்க கான்டாக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ நம்ம Coimbatore ல எஸ்எம் சில்க்ல மெகா கிளியரன்ஸ்னா யாருனாலையும் நம்ப முடியாத ஒரு விஷயம் தாங்க. ஸோ இந்த இது வந்து உண்மையிலுமே எல்லாத்துக்கும் ஒரு வரப்பிரசாதம்னு சொல்றதை விட விசிட் பண்ணி பாருங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ இந்த ரெண்டு நாளும் சனி ஞாயிறு நீங்க மிஸ் அவுட் பண்ணிடாதீங்க. அடுத்த vlogல உங்களுக்கு பட்டு சாரி கலெக்ஷன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அந்த vlog-ஐயும் நீங்க பாத்துருங்க. Thank you friends, thank you for வாட்சிங்.